இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்யலான்னு ரொம்ப நாளாக ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சட்னியை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா மாவு வாங்கிட்டு வந்துடலாம், ஏன்னா மாவு முடிஞ்சிருச்சு. அரைக்கணும், அதுக்கு நான் ஊற வைக்கணும். அதனால் காலையில் என்ன செய்யறதுன்னு இவங்களுக்கு தான் உப்புமா, இந்த கிச்சடி இதெல்லாம் இறங்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, முருங்கைக்கீரை போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ராகி மாவு இருக்குது. ஸோ ராகி அடை மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. பழைய சாதம் இருந்துச்சு, அதை வந்து ராகி அடைக்கு நாங்கள் பழைய சாதம் சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டானுங்க. ஏ ஹெல்த்திடா அப்படின்னு. இல்லை பரவாயில்ல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டா. சரி, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பழைய சாதத்தை கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. எங்களுக்கு அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ராகி தான் செஞ்சுட்டோம். ராகி அடை மாதிரி செஞ்சுட்டேன். முருங்கைக்கீரை அம்மா வீட்டில் இருந்துச்சு, அதை பறிச்சுட்டு வந்தாச்சு. அதை பறித்து நல்லா அலசிட்டு அது முருங்கைக்கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய் இது போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சு விட்டுட்டு அந்த வெங்காயத்தில் இருக்கிற எண்ணெய், முருங்கைக்கீரை அலசி போட்ட எண்ணெய் இதெல்லாமே இருக்கும்ல, சரி சாரி எண்ணெய்ன்றவருங்க தண்ணி, இது எல்லாமே வந்துட்டு சேரும்போது ஓரளவுக்கு தண்ணி அந்த இடத்துல நிறைய கொஞ்சம் இருக்கும். ஏன் இது நான் சொல்கிறேன்னா, மாவு போட்டு நம்ம தண்ணி இஷ்டத்துக்கு ஊற்றிடக்கூடாது. முதல்ல இந்த அளவை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் பிசைஞ்சிட்டு, உங்களுக்கே தெரியும் ராகிலாம் நீங்கள் அடையெல்லாம் நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. செய்யாதவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். வெங்காயம், முருங்கைக்கீரை, பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டிங்கனாலே அதுவே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும், லைட்டாக, ரொம்ப லைட்டாக தெளித்து விட்ட மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் மாவு அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு, ஒரு டம்ளர் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான். இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு தான் தேவை, அதனால் நான் ஒரு கப்பு தான் மேக்ஸிமம் போட்டிருப்பேன். ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா ஒரு கை அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் அதை நல்லா ஃபுல்லாக எல்லாத்தோடையும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி தெளித்து, நார்மல் தண்ணி தான், பச்சை தண்ணி தான், சுடு தண்ணிலாம் கிடையாது. பச்சை தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் உப்பு அப்பயே செக் பண்ணிக்கோங்க. வாயில் வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா ஓகே தான், கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் சுட்டு எடுக்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே தெரியும். அதனால் கொஞ்சம், அதாவது உங்களுக்கு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் லைட்டாக சேர்க்கலான்னு தோணும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும்போது சேர்க்க வேண்டாம், அதுவே கரெக்டான அளவு தான். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிட்டு, பிசைகிற பக்குவம் பார்த்தீங்கன்னா மாவு பதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் தண்ணி கலந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை பூண்டு இடித்து போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், பூண்டு பிடிக்காதவங்க வேண்டாம். ஆனால் இடித்து போட்டுட்டிங்க அப்படின்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த பச்சை மிளகா, பூண்டு எது ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியாது, நம்ம பிரிச்சுலாம் வைக்கவே முடியாது, அப்படியே சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இது மட்டுமே போதும், சட்னியே தேவை கிடையாது. இவர் வந்து சட்னி கேட்டாருன்றதுக்காக நான் சட்னி செஞ்சுருக்கேன், ஆனால் சட்னியே தேவையில்லை. இந்த மாதிரி ஃபுல்லாகவே பிசைஞ்சிட்டு ஒரு இது காட்டன் துணி, வெள்ளை துணி அப்படின்னா ஒரு கர்ச்சிஃப் வச்சுருக்கேன். அந்த கர்ச்சிஃப் வந்துட்டு புதுசு தான், அதை வேறு எதுக்குமே நான் யூஸ் பண்ணவே இல்லை. அதாவது ஃபேஸ்க்கெலாம் எதுக்குமே யூஸ் பண்ணாமல் அதுக்கு தான் அந்த ராகி சேமியா இருக்கும்ல, அதை வேக வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வேக வைக்கிறதுக்குன்னு தனியாக அந்த கர்ச்சிஃப் வச்சுருக்கிறது. அதனால் முடிச்சோன்னே அலசி தனியாக மடித்து எடுத்து வச்சுருவேன். ஸோ இதை தான் பதம். அது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக லைட்டாக தண்ணி மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்ந்து பிசு பிசுன்னு இருக்க மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு இது கர்ச்சிப் வச்சுருக்கோன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி நினச்சிட்டு ஈரமாக இருக்கும்போது நீங்கள் அது டேரெக்டாக தோசைக்கல்லையும் போட்டு தட்டலாம். என்ன ஆகும்னா டேரெக்டாக தோசைக்கல்லை போட்டு தட்டும்போது கொஞ்சம் சூடாக இருக்கும்ல, அப்போ தட்டும்போது என்ன ஆகுனா ஒட்டிக்கிட்டு வந்துடும். நம்ம கையிலேயே ஒட்டி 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 அப்படியே பிச்சு பிச்சு வந்த மாதிரி வந்துடும். இது முன்னாடி நான் அந்த பக்குவம் தெரிஞ்சவங்களாம் கரெக்டாக பண்ணிடுவாங்க. இந்த கல் மாதிரி வச்சுருப்பாங்கள்ல, இந்த தண்டவாள கல்லில் வச்சுருப்பாங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்போது வச்சு அழுத்தினாலும் ஒன்றுமே ஆகாது. நான் எண்ணெயை தேய்ச்சிட்டு இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன், எனக்குமே வந்திருக்கு. ஆனால் அடுத்த வாட்டி ஒரு வாட்டி செய்யும்போது எனக்கு சரியாக வரல. அதனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இந்த கர்ச்சிஃப் தான் அது, அது நல்லா அலசிட்டு நான் கட்டைக்கு மேலே போட்டிருக்கேன், கீழே டேரெக்டாக தரையில் போடலை, அந்த காய்கறி நறுக்குவல அந்த கட்டைக்கு மேலே போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த மாதிரி ஈரமாக இருக்கும்போது நீங்கள் போட்டிங்கன்னா தான், காய வைக்காமல் போச்சு, ஈரம் இல்லாமல் போட்டிங்க அப்படின்னா அதுலேயே ஒட்டிக்கும், வரவே வராது. ஸோ கொஞ்சம் நல்லா ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் இது இப்போ நான் எடுத்துன்னு வச்சுங்க, அடுத்த வாட்டி நான் கொஞ்சம் தண்ணி தெளித்து இப்படி தடவி விட்ருவோம் லைட்டாக. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு நல்லா வசதியாக வரும். இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லா சைடும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். ஏன்னா மெலிசாக இருக்கும்போது நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. நீங்கள் மொத்தையாக போட்டிங்க அப்படின்னா உள்ளேயும் வேகாது, மேலே வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அது அது ஒரு மாதிரி நல்லா அது ரொம்ப நேரம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். வெந்துருச்சா வேகலையான்னு தெரியும். நான் இந்த மாதிரி மெலிசாக போட்டிங்க அப்படின்னாலே ஒரு பக்கம் இந்த மாதிரி கலர் மாறிடுச்சுனாலே ஈஸியாக வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் வந்து எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா எனக்கு 3 அவருக்கு 3 செஞ்சேன். அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா ஒன்று வந்துச்சு, 4 செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனால் 3 தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை மட்டும் தனியாக பிச்சு சாப்பிட்டுட்டேன். ஸ்நாக்ஸ் மாதிரி நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பசங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் நேற்று 2 பேருமே வந்து கொரியர் கொண்டு போய் கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த டப்பா இருக்கும். இந்த டப்பாவை எங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பசங்கிட்ட போய் கேட்டால் கூட இதில் என்ன இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க கருவாடு, கருவாடு இருக்கதா சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவோட கருவாடு டப்பா தான் இது. அவங்க எல்லா கருவாடு வச்சுருப்பாங்க. இப்போ என்ன கருவாடு வச்சுருக்காங்க, 3 கருவாடு வச்சுருக்காங்க. வாழை கருவாடு, காரப்பொடி கருவாடு, நெத்திலி கருவாடு. இது எல்லாமே சேர்ந்து வந்தாலும் ஓப்பன் பண்ணால் குப்புன்னு ஸ்மெல் வந்துருச்சு. எங்கள் அம்மா பார்த்தீங்களா படபடன்னு வேலை செஞ்சுட்ருக்காங்க, சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. அதனால வேலை செஞ்ச நடுவில் நான் போயிட்டு கருவாடு வேணும்னு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வந்து வாரத்துக்கு ஒரு 2 வாட்டியே கருவாடை செஞ்சுருவாங்க. எல்லாரும் சாப்பிட்ற ஆளுங்க, இங்கே யாரும் சாப்பிடாத ஆளுங்க. அதனால நான் அங்கேருந்து போய் கொஞ்சம் ஒரு கை 2 கை அள்ளிட்டு வந்துடுவேன். இது இன்னைக்கு சமைக்கல, நேற்று சமைச்சது, வியாழக்கிழமை வந்து சமைச்சது. ஏன்னா வெள்ளிக்கிழமை நம்ம வந்து கருவாடு செய்ய மாட்டோம்ல.
பின்னாடி ஒரு சவுண்டு கேட்டே இருக்கு பார்த்தீங்களா? ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் வந்துச்சு, இங்கே கூப்பிட்டுட்டு வந்தோம். இன்னொருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் வந்துச்சு. ஆனால் ரெண்டு பேருமே நாங்கள் கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். கீழே வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, சவுண்டு தாங்க முடியலன்ட்டாங்க. அதனால் ஒருத்தர் அங்கே வச்சுட்டு ஒருத்தர் இங்கே வச்சுருந்தோம். இப்போ என்ன பண்ணோம், ரெண்டு பேருமே இங்கே தூக்கிட்டு வந்துட்டோம். ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ வேறு என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னா அதெல்லாம் சொல்ல முடியல. ஆனால் வந்து மேலே மாடி மேலே இருக்கிறதுல வந்து நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குன்றது, நிறைய ஆமாம் டிஸ்அட்வான்டேஜஸ் நிறைய இருக்குன்றது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது.
இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் குறைஞ்சி சவுண்டு.
சரி, நிறையா வந்துட்டு சரி ஓகே நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகிறோம், எதுவுமே வேண்டாம், ஓகே அப்படியா சரி ஓகேங்க. நாங்கள்
நம்மளும் பேலஸ் கட்டுறோம்.
நிறைய அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, காலையில் வந்து இந்த ராகி வந்து அடை செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்துட்டு இந்த சாரீ கொடுக்குறாங்கல்ல, சாரீ கொடுத்து ஓரடிக்க சொல்கிறாங்களே, இப்போ நிறையா மொத்தம் வந்து ஒரு 7 சாரீ வந்துச்சு, எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டேன். அதில் எப்படி வந்திருக்குன்னா, சாரியை வந்து அந்த அட்டாச் ப்ளவுஸ் இருக்குல்ல, அந்த ப்ளவுஸ் வந்து தச்சிக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காமனாக ஒரு ப்ளவுஸ் வச்சு எல்லாத்துக்கும் போட்டுக்கிறாங்களா, அந்த ப்ளவுஸ் அட்டாச் ப்ளவுஸில் வந்து கால்வாசியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு அதை மட்டும் அப்படியே ஓரம் தச்சு, அதாவது எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் வேண்டாம், அதுக்கு பதில் ஏன்னா உள் மடிப்பு கொஞ்சம் அது வரும்ல, அந்த மாதிரி வந்து இப்போ நிறையா தைச்சிட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போது எனக்கே வந்துட்டு ஓ இந்த மாதிரிலாம் ஐடியா இருக்குது போல், நமக்கு தெரியாதுல. என்ன செய்வாங்கன்னா, ப்ளவுஸ் பிட் கட் பண்ணிட்டு முன்னாடி வந்து பத்தலை அப்படின்னா அதுக்கு மட்டும் தனியாக அந்த லைனிங் மாதிரி வச்சு அதை வச்சு தைச்சிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து ப்ளவுஸ் போடலைன்னும் போது அதை பண்ணிடலாமே சூப்பராக அந்த ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வர ட்ரெஸ் எல்லாமே எனக்கு அந்த மாதிரி தான் வருது. சாரி வேண்டாம், அந்த ப்ளவுஸ் வேண்டாம், நான் ப்ளவுஸ் காமனாக ஒன்று வச்சிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி தைச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தைச்சிட்ருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி தைச்சிட்ருக்கீங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்துட்டு இந்த ஜுக்கி மிஷின் வந்த புதுசில் நான் போட்டிருந்தேன், இதில் என்னென்ன இருக்குது, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது. இந்த ஃபுல் ஏன்
எங்கன்னா வெளியே எங்கன்னா போறியா விஜய்? இவ்வளோ வேகமாக கடு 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 கடுன்னு பேசுகிற.
அது பழக்கமாயிடுச்சு, அது ஸ்லோவாக பேச சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு அது பழக்கமாயிடுச்சு. சரி ஓகே, அது கரெக்டு தான், எனக்கு அப்படியே அப்படி பேசி பேசி பழக்கமாயிருச்சு.
ஏன்னா நீ பேசுறது அவங்களுக்கு புரியணும்ல, அதுக்காக.
சரி ஓகே, அப்போ நம்ம சேனலை வந்துட்டு ஜுக்கி பற்றி போட்டிருந்தோம் வந்த புதுசில். செகண்ட்ஸ் தான் வாங்கணும். இது 12,000 வாங்கணுமா, 12க்கு வாங்கணும்.
ம்.
இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது. இதை பற்றி போட்டதுலேருந்து அது வந்துட்டு 80,000 கிட்ட போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் வியூஸு. ஆனால் அதில் இப்பயுமே வந்து நிறைய கமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க, வந்துகிட்டே இருக்கும், இதோடைய ப்ரைஸ் என்ன, இப்போ சொல்லி அப்போ சொல்லியிருக்கீங்க, இப்போ வரைக்கும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து இப்போ தான் நேற்று தான் நான் எண்ணெய் மாற்றினேன். நேற்றுல ஒரு 2 நாள் ஆச்சு.
என்ன மாற்றின?
எண்ணெய் எண்ணெய் இங்கே வாங்க, வெளிச்சம் வேணும்ல,
என்ன மாற்றின? என்ன மாற்றின? சரி, என்ன மாற்றின? ஓ சே,
ஆயில் மாற்றிட்டேன். இந்த லைட்லாம் நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன். இது வந்து அட்டாச்சாக இதில் இருக்குது. இதில் இன்னும் நிறைய
இந்த இதுலேயே இருக்குல்ல, அட்டாச் வாங்கணும் எக்ஸ்ட்ரா.
அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி. ஆமாம், அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி தனியாக இது எடுத்துக்கலாம், மேக்னெட்டு தனியாக எடுத்துக்கலாம், நமக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒட்டிக்கலாம்.
ம். மேக்னெட் மேக்னெட்.
இப்போ ஆனால் ஃபேனுமே வந்திருக்கு இதில்.
ஏன் அங்கே ஃபேன் வச்சு என்ன பண்ணுவாங்க? ஓ மேலையா?
ஏய் இங்கே மேலே வச்சுட்டு வர ஃபேன் வச்சுருக்காங்க. இது நான் எக்ஸ்ட்ரா வாங்கினது எவ்வளோ, 250 ரூபா, 250 220 அந்த ரேஞ்சுக்கு தான் வாங்கணும்.
அதான் அதான்.
ஆயில் இப்போ தான் மாற்றிருக்கேன் பாருங்க. இது ஆமாம் ஹை லோ, அந்த ஹையில் வந்துட்டு அந்த லைன் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், லோவில் இருக்கு இப்போ.
லோவில் இல்லை, மேலே வரைக்கும் தான் இருக்குது.
ஆமாம்.
இரு வரேன், இங்கே இந்த வேறு தெரியுதா?
ஓ ஹையில் தான் இருக்கா?
ஆமாம், அது புதுசாக இப்போ தானே ஊற்றுனேன்.
அது ஹையில் நீ கையை வச்சோன்னு தான் இப்போ தெரியுது.
புதுசாக ஊற்றின உடனே என்னாச்சு, பியூராக இருக்கிறதால தெரியல.
ம். போய் பாத். ம். பியூரா?
பியோர்.
யார்
இப்போ தான் இதெல்லாம் தொடச்சேன், அதுக்குள்ளவே வந்து டஸ்ட் ஆகிடுச்சு பாரு.
மாட்டிக்கிட்டாங்க, போய் சொல்கிறாங்க.
இல்லை உண்மையிலே தொடச்சேன்,
இவ்வளோ அழுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே.
தெரியல.
எப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்சிருப்பீங்களா?
ஆஹா, ஒரு 2-3 வாரம் இருக்கும்.
பார்த்தீங்களா? மாட்டிக்கிட்டா.
ஆமாம், டெய்லியும் துடைக்க முடியும். ஆமாடி,
துடைக்கணும். டெய்லி குளிக்கிறல்ல?
அதை இதையும் துடைக்கணும்.
ஓ, டெய்லி குளிக்கிறது இல்லையா?
அதே போல் என்ன சொன்னாங்க, ஆயில் ஊற்றும் போது இந்த மிஷினுக்கு நான் பார்க்கும்போது ஃபுல்லாக ஆயில் ஊற்றிட்டு இந்த நூலெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா எந்த அளவுக்கு இது பண்ண முடியும் ப்ரெஸ் பண்ண முடியும் அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணும்போது நான் இங்கே வந்து ஆயில் வந்து கொப்பளிக்கும்.
வேகமாக.
அப்படி கொப்பளிச்சுன்னா உள்ளே எல்லா பார்ட்ஸுக்கும் ஆயில் போகுது, சப்ளை ஆகுதுன்னு சொன்னாங்க. நானும் வச்சு பார்க்குறேன், ஆயில் வர மாட்டேங்குது.
அது பல்லு ஒழுங்காக வளர்க்குறவங்களுக்கு கொப்பளிக்கம் தான் வரும்.
ஆனால் ஆயில் குறையுது. இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கவா, இப்போது வருதான்னு பார்க்கலாமா?
சொன்ன
ஆனால் பயமாக இருக்குது அடிக்கிறதுக்கு, ஃபாஸ்ட்டாக ஏதாவது ரிப்பேர் கீப்பர் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் பயப்படணும்? ஆகாது.
ஸோ இதோடைய கவுண்ட்டுமே நான் வந்து மேனுவலாக இன்க்ரீஸ் பண்ணலாம். எங்கடா இப்போ தான் 18 வந்துச்சு. ஐயோ மாறிடுச்சு.
அந்த இது ம் இப்போ எல்லோ கலர் நினைக்கிறேன்.
இதா
ம் ம் இதில் பண்ணு.
ஆ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இல்லை எண்ணெய் மட்டும் வர மாட்டேங்குது. பார்க்கலாம்.
கைகள் படாமல்
18 வச்சிருந்தேன் முதல்ல.
18,000 1800.
என்ன இவ்வளோ ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணோன்னே
ஆட்டுக்குட்டி முட்டு முட்டு வரல, கொப்பளிக்க மாட்டேன். ஏ, எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
தொப்பு வாயில் குப்பிச்சிருது.
சே சே பேஸ்ட்டு ஆயிலோட கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டால் கொப்பளிக்கிறது ஈஸியாக இருக்குமா?
ஆ ஆயில் முதல்ல அதில் மேலே ஏறுதானே தெரியல. ஆனால் ஆயில் குறையுது, அது மட்டும் தெரியுது.
யாருக்கு ஆயில் குறையுது?
ஆயில் என்ன வந்துட்டு இழுக்குது.
மிஷினோட ஆயிலா?
அப்போனா எல்லா பார்ட்ஸுக்கும் போகுது. ஆனால் நமக்கு இந்த இது மட்டும் வந்துட்டு ஃபெயிலியராக இருக்குது.
ம்
மற்றபடி பார்ட்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க ஜுக்கிக்கு, இல்லை வேறு ஏதாவது வந்துட்டு அப்படி வரணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் ஆயில் வந்து எல்லா இடத்துக்கும் போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்கள்.
ஆனால் மேலே ஆயில் வந்தால் மிஷினோட ஆயில் வந்து நல்லாயிருக்கும்.
அப்படி சொல்லலை, என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட்டு ஆயில் ஃப்ரெஷ்ஷாக மாற்றுறீங்க, அப்படி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் மாற்றினதுக்கப்புறம் ஃபஸ்ட் எடுத்த உடனே ஃபுல் ஸ்பீட் எவ்வளோ வைக்க முடியும் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ண சொல்கிறாங்க.
ம்.
அப்போ வந்து மேலே வந்து ஆயில் வருமா, அப்போ வருதுன்னா எல்லா ஸ்பாட்ஸுக்கும் போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக தைக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
சரி, எனக்கு என்ன டவுட்னா, இப்போ இதை கழட்டிட்டு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றுனா என்ன?
ம் ஓகே,
ரிவர்ஸ் தானே கேட்குறேன்.
தெரியலையே பண்ணலாமான்ட்டு.
தப்பெல்லாம் பண்ணக்கூடாது.
நீ ஜோக் சொன்னியா?
ஜோக்.
ஓகே சரி, நான் போயிட்டு எனக்கு தைக்கிற வேலை இருக்குது. நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான உங்கள் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.